ஸ்ரீ குருப்யோ நமஹ. ரிஷபராசி நண்பர்களுக்கு பேச்சு சாதுரியம் கொண்ட மற்றவர்களை பேசியே மயக்கும் ரிஷபராசி நண்பர்களே, அஷ்டம சனி அஷ்டம குரு இது ரெண்டும் சேர்ந்து இந்த வருடம் ஆரம்பமாகிறது. என்னடா அது ஆரம்பமே இவ்வளவு கஷ்டமா சொல்றாருன்னு பார்க்காதீங்க. என்ன கஷ்டம்னு பார்க்க ஒன்றும் பெருசா இல்லை உங்களுக்கு. ரிஷபராசிக்கு இந்த 12 ராசிலேயே வந்து அதிகமா சனிக்கு பிடிச்ச ராசி யாருன்னு பார்த்தா, சனி பகவானுக்கு பிடிச்ச ராசி யாருன்னு பார்த்தா தனுசு ராசின்னு சொல்லுவாங்க. அதே சமயம் அதிகமா கஷ்டமே கொடுக்காத ராசி யாருன்னு பார்த்தா ரிஷபராசி தான். ஸோ உங்களுக்கு வந்து அவர் வந்து கொஞ்சிட்டு போவார். அதுவே நம்மளால தாங்க முடியாது உங்களால. ஸோ அதனால கவலையப்படாதீங்க. ரிஷப ராசிக்கு இந்த வருடம் ஏழரை சனி, அஷ்டம சனி அஷ்டம குருவோட ஆரம்பித்தாலும் பல சங்கடங்களை கொடுத்தாலும் நன்மைகளை கடைசியில் கொடுப்பார். ஸோ அதனால நீங்க கவலையே படாதீங்க. இந்த கவலைப்படுறதுனால உங்களுக்கு இன்ஃபேக்ட் உங்களுக்கு பிபி தான் ஏறுமே தவிர பலன்கள் உங்களுக்கு வந்து சாதாரண பலன் தான், பெரிய கஷ்டமான பலன் கிடையாது. இந்த பொதுவான பலன் தான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். அதனால வந்து யாரும் எனக்கு இது நடக்கலையே, எனக்கு அதிகமா நடக்குதே அந்த மாதிரியும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இந்த பொது பலன்கள் அனைத்தும் ராசிக்கு சொல்ற பலன்கள் தான். உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகளுக்கேற்ப அதிகமாகவோ குறைவாகவோ நடக்கும். ஆனால் கண்டிப்பாக நடக்கும், கவலையப்படாதீங்க. இது நாள் வரை உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருந்த குரு பகவான் இந்த வருட ஆரம்பத்திலிருந்து அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தையும் இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறாரு. இரண்டாம் இடத்தை ஏற்கனவே சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு. இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ண போறாங்கன்னா உங்களுக்கு வருமான தடையை கொடுப்பாங்கன்ட்டு ஜென்ரலா இருக்கும். ஆனால் இந்த விகாரி வருடம் ரிஷபராசிக்கு சில நன்மைகளையும் சேர்த்து கொடுக்க போகிறது. எப்படின்னு பாத்தீங்கன்னா சுப செலவுகள் ஏற்படும். சுப செலவுகள் திருமண செலவுகளாகவும் இருக்கலாம், குழந்தைகளின் கல்வி மேல் படிப்பாகவும் இருக்கலாம், புதிய வீடு வாங்கும் யோகமாகவும் இருக்கலாம். ஸோ அதனால வந்து சுப செலவுகளை எதிர்கொள்ள தயாராகுங்கள். ஆனா ரிஷபராசிக்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? உங்களுக்கு என்ன பணம் வேணுமோ அதை பகவான் கொடுத்துட்டே இருப்பார். உங்களுக்கு வந்து குருவாகட்டும் சனியாகட்டும் கஷ்டத்தை கொடுத்தாலும் கடைசி நேரத்துல உங்களுக்கு உங்களை வந்து போய் யார்கிட்டையும் கடன் வாங்க நிக்க விட மாட்டாரு. ஆனா உங்களுக்கு வர வேண்டிய பணம் கரெக்டா அந்த டைம்ல வந்து சேர்ந்துடும். அதனால கவலையப்படாதீங்க. இந்த ராகு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. நான் என்ன சார் ராகு ரெண்டாம் இடத்துல இருந்து கஷ்டப்படுத்துவாரே அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்கன்னா, இந்த வருடம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும், இந்த வருடம் இல்லை ஜென்ரலாவே சொல்றேன், ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானால் கஷ்டங்களை ரொம்ப கொடுக்க மாட்டாரு. ஏன் அப்படின்னு சொன்னா உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் சனி பகவானுக்கும் புதன் பகவானுக்கும் குரு.
அது வந்து ராகுக்கும் சேர்த்து எடுத்துக்கலாம், ராகு பகவானுக்கும் சேர்த்து எடுத்துக்கலாம். தன்னுடைய குருவோட ஸ்டூடெண்ட்டை யாரும் கஷ்டப்படுத்த மாட்டாங்க. எப்படி குருவுக்கு மரியாதை கொடுக்குறோமோ அதே மரியாதை குருவோட குழந்தைகளுக்கும் நடக்கும், குழந்தைக்கும் கொடுப்பாங்க. அதுதான் உங்களுக்கும் இப்ப நடக்க போகுது. ஸோ அதனால நீங்க கவலையே படாம உங்களுடைய எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதில் தீவிரமாக இறங்குங்கள். அதே சமயம் முக்கியமான விஷயம் திரும்பவும் சொல்றேன், இறங்கும் போது அகலக்கால் வைக்காம பிளான் பண்ணி பேபி ஸ்டெப்னு சொல்லுவாங்க, 2 அடி 2 அடியா வைக்கிற மாதிரி சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ணி உங்க பிசினஸை டெவலப் பண்ணுங்க, உங்க வாழ்க்கையை நடத்துங்க. இது பிசினஸ்ன்னு சொல்றது வந்து வியாபாரம் பண்றவங்களுக்கு மட்டும் இல்லை, குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் சேர்த்துதான் சொல்றேன். எடுத்தவனே போயிட்டு உங்க வீடை கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிளான் இல்லாம முதல்ல சின்ன பிளானோட ஆரம்பிங்க. அந்த மாதிரி ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். இது பொது பலன். படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு இந்த விகாரி வருடம் உங்களுடைய படிப்பில் கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். படிப்பில் நாட்டம் குறைந்து பொழுதுபோக்குகளில் நாட்டம் அதிகரிக்கும். மனசு வந்து அதுக்கு போகும், படிப்பை விட்டுட்டு எங்கேயும் அலபாய தொடங்கும். நம்ம மனசு எப்படின்னா குரங்கோட ஃபாஸ்டா இருக்கும். குரங்கு எப்படி ஒரு இடத்துல இருந்து 10 இடத்துக்கு தாவுமோ அந்த மாதிரி நம்ம மனசு தாவிட்டே இருக்கும். அதுவும் இப்ப ரிஷபராசிக்காரங்களுக்கு உங்களுடைய மனசு தாவிட்டே இருக்கும். அந்த தாவறதை கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறதுக்கு ஒரே வழி, அதிகாலையில 4:30 மணி, ரொம்ப கஷ்டமான வேலையை சொல்ல போறேன். அதிகாலையில 4:30 மணிக்கு எந்திரிச்சு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி உக்காந்து தியானம் பண்ணினேன்னா உங்களுடைய மனம் ஒரு கட்டுக்குள் வரும். இந்த மனம் கட்டுக்குள் வருவதால் படிப்பில் நாட்டம் அதிகரிக்கும். படிப்புல நாட்டம் அதிகரிக்கும்னா இதுக்கு முன்னாடி வந்து நீங்க ஒரு 80% மார்க்குக்கு படிச்சிருந்தீங்கன்னா இப்ப 220க்கு படிச்சாதான் 50வது எடுக்க முடியும். ஸோ உங்களுடைய ஹார்ட் ஒர்க் நிறைய தேவைப்படுறது. ஸோ ஹார்ட் ஒர்க் இல்லாம உங்களுடைய படிப்பில் ஜெயிக்க முடியாது. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பீரியட்ல வந்து சில பேருக்கு பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்தை குரு பாக்குறதுனால பேச்சுல வந்து ஒரு விதமான அசட்டை தெரியும். அசட்டை இந்த சென்ஸ் அசால்ட்டா கேர்லெஸ்ஸா பேசுறது. அதுல வந்து பெரியவங்க கிட்ட, குறிப்பா பெரியவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப பவ்யமாகவும் மரியாதையாகவும் பேச கற்றுக்கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னு சொன்னா இது நாளைக்கு வந்து வேற விதமா உங்களுக்கு நெகட்டிவா இம்பாக்ட் பண்ணும். அந்த ரீசனுக்காக தான் இதை எல்லாத்தையும் என்னடா அது பூடகமா சொல்றாரேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஓவரா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றதுக்கு எனக்கு கவலை இல்லை, ஆனால் தாங்கக்கூடிய மனம் உங்களுக்கு கிடையாது. அதனால இந்த எச்சரிக்கையோடு நிறுத்திக் கொள்கிறேன். ரிஷபராசி மாணவ மாணவிகள் படிப்பில் கவனம் செலுத்துவதற்கு அதிகாலையில் தியானம் செய்வது மிக சிறப்பு, மிக அவசியம். இதை வந்து நான் எச்சரிக்கையாகவும் சொல்றேன், மிரட்டியும் சொல்றேன். ஏன்னா என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், அதுக்காக தான் சொல்றேன்.
தொழில் இளம் வயதினர், தொழில்ல இளம் வயதினர், அதாவது இளம் வயதினர்னா 21 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள கல்யாணம் ஆகாம இருக்கிற டைம் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுபகாரிய தடை விலகும். என்னடா அது பணமே இல்லையே, பணம் வருமானம் கொஞ்சம் டைட்டா இருக்கே, இந்த டைம்ல சுபகாரியம்னு சொல்றீங்களே அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல உங்களுக்கு நல்ல நேரம் வருது, திருமண தடை விலகும். திருமணம் பண்றதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை, பெண்ணா இருந்தா கணவன், பையனா இருந்தா மனைவி, வர நேரம் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை பெரிய லெவல்ல வளர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த பொண்ணு வர நேரம் இல்ல அந்த பையன் வர நேரம் உங்க வாழ்க்கை அமோகமாக அமையும். இதில் மாற்றம் கிடையாது. இதனால வந்து அந்த பொண்ணு ஆனா அந்த ஈகோவும் மனசுல ஏத்திக்காதீங்க. ஏன்னா அந்த பொண்ணு இவ வந்ததுனாலதான் எனக்கு வந்ததா, இல்ல என்னோட உழைப்புன்னா சொல்லாதீங்க. அடுத்த நம்மளை சுத்தி இருக்கிறவங்களோட உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க கூட பிறந்தவங்க, உங்க மனைவி, இவங்க எல்லாத்தோட ஜாதகமும் எல்லாத்தோட பலன்களும் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு வெற்றிகள் தேடி வரும். யாராவது ஒருத்தருக்கு நெகட்டிவா இருந்ததுன்னா உங்களுக்கு சாதகமா வராது. அதனாலதான் சொல்றேன், ஈகோவை மனசை ஏத்திக்காம விட்டு கொடுத்து கணவன் மனைவி அன்போடு இருக்கணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். அதே சமயம் உங்கள் வேலை பண்ற இடத்துல கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. எப்போன்னா இந்த மார்கழி மாசத்துக்கு அப்புறம், அதாவது 2019 டிசம்பருக்கு அப்புறம் வேலை செய்யும் இடத்தில் கொஞ்சம் அடக்கி வாசிப்பது நலம் பயக்கும். வார்த்தையை விட்டீங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னு சொன்னா, அடுத்தது சனி பகவான் வந்து 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு போறாரு. 10வது இடத்துக்கு விரயஸ்தானம், தொழில் ஸ்தானத்துக்கு விரயஸ்தானம். அது போகும்போது தொழில் விரயமாகும். அதாவது தொழில்னா நீங்க பண்ற வேலைக்கு போற இடமாகட்டும் இல்ல பிசினஸ் பண்றவங்க ஆகட்டும், அவங்களுக்கு வந்து அந்த இடம் வந்து வேஸ்டா போகும். நீங்க போடுற எஃபர்ட் வந்து வேஸ்டா போகும். அதுக்காக சொல்றேன், நீங்க பேசுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. எப்பொழுது? மார்கழி மாசத்திற்கு பிறகு. அதே சமயம் இந்த இளம் தலைமுறையினர் பார்த்தீங்கன்னா சிலருக்கு வண்டி வாங்கும் யோகம் உண்டு. இப்ப வருது. என்னென்ன காரணம்னா 4ஆம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால வண்டி வாங்கும் யோகம் வர்றதுனால வண்டியில போகும்போது, வாகனத்துல போகும்போது, வண்டி வாகனத்துல போகும்போது ரெண்டுமே ஒண்ணுதான்னு கேட்பீங்க. ஜென்ரலா அந்த ஃப்ளோல வருது சொல்றேன். வண்டியில போகும்போது ஜாகிரதையா போகணும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி சமயத்துல வந்து, அதாவது எப்போன்னா சனி பகவான் வந்து 8, 9 இருக்கும்போது, 8ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்துக்கு இருக்கும்போதும் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காக எச்சரிக்கையா இருங்கன்னு தான் சொல்றேனே தவிர பயமுறுத்தல. புதிய இந்த மார்கழி மாசத்துக்கு அப்புறம் புதிய வேலை வாய்ப்புகள் வரும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மார்கழி மாசத்துக்கு அப்புறம் சிலருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள், உடலில் மந்தத்தன்மை ஏற்பட்டு உடல்ல வந்து ஒரு சோம்பல் தன்மை, ஒரு அசதி ஏற்படும். அதுக்கு உண்டான தகுந்த மருத்துவத்தை பார்த்து கொள்ளுங்கள். இது வந்து இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் சொல்றது. உங்களுடைய சகவாச தோஷத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இது வந்து பொதுவான பலன். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறுபடவும் செய்யலாம், கவலை கொள்ள வேண்டாம்.
தொழில் வியாபாரம் செய்வோர், தொழில் வியாபாரம் செய்வோங்கிற பாத்தீங்கன்னா இந்த இது வரைக்கும் இருந்த மந்தத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். என்னடா அது மற்றதெல்லாம் ஒரு மாதிரி நெகட்டிவா சொன்னாரு, இப்ப வந்து கொஞ்சம் மந்தத்தன்மை விலகுங்கிறன்னா, மந்தத்தன்மை ஏன் விலகும்னா அடுத்தது குரு சனி பகவான் வந்து 8ல இருந்து 9வதுக்கு போகும்போது 10க்கு விரயஸ்தானம். ஸோ நிறைய உங்களுடைய தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டி வரும். அது வந்து நன்மைக்கே, கவலை கொள்ள வேண்டாம். அதே சமயம் உங்களுடைய தொழில வந்து புதிய அக்ரிமெண்ட்டுக்கு ஏற்படும், புதிய கிளைண்ட்ஸ் வருவாங்க, புதிய நட்பு வட்டங்கள் ஏற்படும். இவங்க எல்லாருக்கிட்டையும் இந்த தடவை பண்ணும் போதும் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஜாகிரதையாக அணுக வேண்டும். உங்க ஒரு ஸ்டெப் பேக்வேர்டு வச்சுட்டு நீங்க அவங்க கிட்ட பழகினீங்கன்னா, இது எதுக்கு சொல்றேன்னா டிசம்பருக்கு அப்புறம் வரப்போற பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதற்காக. இந்த பழைய பாக்கிகள் இந்த வருடம் விகாரி வருடம் பழைய பாக்கிகள் வசூலாகும். உங்களுக்கு வர வேண்டிய பணம்லாம் வரும். ஏன் அப்படின்னு சொன்னா அது வந்தாதான் உங்களுக்கு அடுத்தது பிசினஸ்க்கு இன்வெஸ்ட் பண்றது சரியா இருக்கும். இது எதுவுமே பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில நடக்கிறது எதுவுமே வந்து முன்னுக்கு பின் முரணா இருக்காது. முன்னாடி நடக்கிறது வந்து பின்னாடி வரப்போறதுக்கு உண்டான ஒரு பிரசிடென்ஸா தான் இருக்கும். இப்ப இங்க ஒண்ணு நடக்குதுன்னா அதுக்கு பிரசிடென்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்கனவே நடந்திருக்கும். லிங்க் பண்ணி பாக்கிறதுக்கு நமக்கு மனசை தயார்படுத்திக்கணும். நம்ம புத்தி அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம தயார்படுத்திக்கணும். ஆனா நம்ம வந்து அதை யோசிக்கிறது கிடையாது. எல்லாரும் வந்து எல்லாமே கேஷுவலா நடக்கிறதுன்னு. Everything is pre written, அனைத்தும் எழுதப்பட்டவை. எழுதி தங்கத்தட்டில் எழுதி அண்ட சராசரத்தை விட்டு எரிஞ்சிருக்கு. யாரு வேணா உங்க மனசையும் உங்க உடம்பையும் தயார் ஃபில்டர் பண்ணி கரெக்டா நேர்கோட்டுல கொண்டு வந்தீங்கன்னா அங்க இருக்கிற உலகத்துடைய ரகசியத்தை அனைத்தையும் சொல்ல முடியும். நான் மட்டும் சொல்வதற்கில்லை, நீங்களும் ஜோசியராகலாம். ஆனா அதற்கு முக்கியமான விஷயம் உண்மையே பேசணும். அது கஷ்டமான விஷயம் இருந்தாலும் இப்ப நான் சொல்றதை கேட்டுக்கோங்க. தொழில் முடக்கத்தை நீங்களே ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஓவரா பண்ணிட்டீங்கன்னாலும் பிரச்சனை வரும். அதுக்காக தான் இந்த தொழில் முடக்கத்தை நீங்களே பண்ணிக்காதீங்கன்னு சொல்றேன். இருப்பினும் செலவினங்கள் கலக்கத்தை கொடுக்கும். எதுக்கா எப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பழைய பாக்கிகள் வரும், இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு செலவுக்கு போயிட்டே இருக்கும். இந்த செலவு ஜாஸ்தி ஆகிறதுனால ஒரு மனசுல ஒரு பயத்தை கொடுக்கும். கவலை கொள்ள வேண்டாம், அதை உங்களுடைய சமயோஜித புத்தியால் சமாளித்து விடுவீர்கள். ரிஷபராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் இவங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற சனியின் பார்வை இந்த வருடம் மார்கழி மாத தை மாதம் வரை இருப்பதால் குடும்பத்தில் குழப்பம், மனதில் எரிச்சல், கணவனுடன் வாழ்க்கை துணை உங்க கணவரோட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் இருந்துட்டே இருக்கும். இதெல்லாம் டெம்பரவரி தான். அதுக்காக வந்து கோவிச்சுக்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போறது, வந்து வேற வீட்டுல போய் தங்குறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து டெம்பரரி. உங்களால கணவரோட அனுசரித்து போக முடியவில்லை என்றால் யார் கூடயும் அனுசரித்து போக முடியாது. ஏன்னா அவர் உங்களுக்காக, நீங்க அவங்களுக்காக. இது வந்து இந்த ராசியில பிறந்திருக்கிற ஆண்களுக்கும் சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லுங்கள். இது வந்து முக்கியமான விஷயம். ஏன்னா உங்கள் வாழ்க்கை துணை இல்லை என்றால் நீங்கள் கிடையாது. இதை வந்து மனசுல வச்சுட்டு இதை வந்து தெளிவுபடுத்திட்டு நீங்க இருக்கணும். அண்டை அயலாருடன் உங்களை சுத்தி இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர் வீட்டுக்காரங்க, மாடி வீட்டுக்காரங்க, கீழ் வீட்டுக்காரங்க, இவங்க கிட்ட எல்லாம் வந்து ஒரு ஸ்டெப் பின்னாடி தள்ளிடுங்க. ரொம்ப பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க. என்ன காரணம்னா இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை இருப்பதால், இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருப்பதால், நீங்க வந்து கேஷுவலா சொல்றத, நீங்க வந்து விளையாட்டா சொல்றத அவங்களுக்கு மனசை புண்படுத்தும். அவங்க மனதை புண்படுத்துவதால் தேவையில்லாத குடும்ப பிரச்சனைகள் வரும். இதை தவிர்ப்பதற்கு ஒரு ஸ்டெப் பின்னாடி நின்று வார்த்தையை சொல்றதுக்கு முன்னாடி யோசிச்சு செயல்படுங்கள். இந்த மாதிரி பொதுப்படையான பலன்களை இப்ப சொல்லியிருக்கேன். இதுக்கு வந்து உங்களுடைய ஜாதகம் அமைப்பு தசாபுக்திகளுக்கேற்ப இந்த பலன்களின் வீரியம் அதிகமாகவோ குறைவாகவோ நடைபெறும். இந்த சங்கடங்களையும் சந்தோஷத்தையும், சங்கடங்களை குறைத்து சந்தோஷத்தை அதிகப்படுத்திக் கொள்ள நம் ரிஷபராசி நண்பர்கள் சொல்ல வேண்டிய, வணங்க வேண்டிய தெய்வம், பொதுவில் இந்த விகாரி வருடத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சுவாமிநாத சுவாமியையும், கும்பகோணத்தில் சுவாமி மலையில் உள்ள சுவாமிநாத சுவாமியையும் காமாட்சி அம்மனையும் வழிபட்டு பிரார்த்தித்து வர உங்கள் சங்கடங்கள் நிவர்த்தியாகி உங்கள் வாழ்க்கை மேன்மையுற அடியேனும் சேர்த்து பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மீண்டும் நம் சகோதர சகோதரிகளுக்கு விகாரி வருட நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.